சங்கீதம் 16ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. விளக்கம்: கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்ற உணர்வோடு வாழ்பவர்கள் எந்த கஷ்டங்கள் வந்தாலும் கலங்க மாட்டார்கள். எனவே நாம் எப்பொழுதும் கர்த்தரின் பிரசன்னத்தில் இருக்கும் பழக்கம் நமக்கு தேவை. இதற்காக நாம் நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமாக. அவரே நம் நம்பிக்கையாய் இருப்பதால் நாம் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. ஆமென்.
Psalm chapter 16, verse 8. I have set the Lord always before me, because he is at my right hand, I shall not be shaken. Amen.